வணக்கம் friends, welcome to our channel. தன்னை சுற்றி என்ன நடந்தாலும், யார் என்ன துரோகம் நினைத்தாலும், எவ்வித இன்னல்களுக்கு உள்ளானாலும் இங்கெல்லாம் தன்னை நம்பும் ஆற்றல் உள்ளவன் பிழைத்துக் கொள்வான். ஏனென்றால் தன்னம்பிக்கை மனிதனுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட வரம். இதை உபயோகிப்பது என்பதே ஒரு திறமையாகும். எந்த நிலையில் என்ன நேர்ந்தாலும் அதை கடக்க என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையுடையவன் தலைவன் ஆகிறான். இந்த தன்னம்பிக்கை என்ற திறமை எவ்வயதிலும் யாருக்கும் இருக்கும் என்று உணர்த்துகிறது இந்த புகைப்படம். இதில் தன் தள்ளாடும் வயதையும் சுற்றத்தையும் உடல் நலத்தையும் பொருட்படுத்தாமல் கைவண்டியை இழுத்து செல்கிறார். மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஏவால என்ற சிறு கிராமத்தில் வசிக்கும் இந்த மூதாட்டி கைவண்டி இழுக்கும் வேலை செய்கிறார். தினமும் இதே போல மூட்டைகளை கிடங்கு கிடங்குகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அது வேர்க்கடலைகள் நிறைந்த மூட்டை. ஒரு மூட்டை சுமார் பதினைந்து கிலோ ஆகும். ஒரு நாளுக்கு நூற்றிலிருந்து நூற்றி ஐம்பது மூட்டைகள் வரை இழுத்து செல்கிறார். இவர் எந்த வயதிலும் வேலை செய்வதற்கு காரணம் என்ன? தன் பிள்ளைகள் இவரை கைவிட்டதே. இந்த மூதாட்டியின் இரு பிள்ளைகளும் தன் திருமணம் முடிந்ததிலிருந்து இவரை கவனிப்பதே இல்லை. கணவனை இழந்த இந்த மூதாட்டி உணவிற்கு வழி இல்லாமல் எந்தவித வருமானமும் இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறார். ஆனால் மனம் தளரவில்லை. இந்த நிலையில் தன்னம்பிக்கை என்னும் திறனை எடுத்துக்கொண்டு தானே தனியாக வேலை செய்ய முடியும் என்று இவ்வயதிலும் நம்பி இந்த கைவண்டி இழுக்கும் தொழிலை செய்கிறார். தன்னை தானே காத்துக்கொள்ள முடியும் என்ற வெறியுடன் வீர நடை போட்டு வருகிறார். வயதானவர்களுக்கு தன் பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்களும் இவர் ஒரு உதாரணம். இப்பதிவில் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று, பெற்றோர்கள் நம்மை பெற்று வளர்க்க பல இன்னல்களுக்கு உள்ளாகிறார்கள். நம் பிள்ளை வளர்ந்து ஆளாகி பிற்காலத்தில் நம்மை உட்கார வைத்து உணவளிப்பார்கள் என்று எண்ணியே. ஆனால் நாம் இவர்களுக்கு தருவது இதே போல சோகம்தான். நாம் குழந்தை குழந்தைகளாக இருக்கும்போது நம்மை எப்படி கவனித்து வந்தார்களோ அதே போல் அவர்களின் தள்ளாடும் வயதில் நாம் அவர்களை அன்பால் பார்த்து கொள்ள வேண்டும். நன்றி. இது போன்ற பல தகவல்களை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.